ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மரத்தில் பாருங்க மாங்காய் வளர்ந்துருக்கு. பாருங்க, நிறைய மாங்காய் வளர்ந்துருக்கு. சுட்டீஸ், அந்த மாங்காய் வந்து ரொம்ப நாளாக காயாக இருந்தது. நாங்கள் பழுக்கிறதுக்காக நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தோம். பாருங்க, பழுத்துருச்சு. இப்போ நம்ம அதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க பாருங்க, அங்கே ஒரு மாங்காய் நல்லா பழுத்திருக்கு. அம்மா, உனக்கு மாலை ஒன்று இருக்கு. வாவ், பாருங்க சுட்டீஸ், இந்த மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாவ், தொட்ட உடனே அப்படியே பழுத்துக்கு, தொட்ட உடனே கையில் வந்துருச்சு. பாருங்க சுட்டீஸ், இப்போ பிரிக்க போகிறோம். வாவ், பாருங்க பாருங்க சுட்டீஸ், நம்ம த்ரீ மாம்பழம் பறிச்சிருக்கோம். சுட்டீஸ், நாங்கள் இது வரைக்கும் நாங்களாவே மரம் வளர்த்து இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோமே. நாங்கள் இப்போ தான் முதல் முதல்ல எங்கள் மரத்துலேருந்து மாங்காய் பறிச்சிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க. வாவ், பாருங்க சுட்டீஸ், பார்க்கும் போதே எச்சி ஊறுது. வாவ். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் டேஸ்ட் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோமே. செம்ம டேஸ்டாக இருக்கு சுட்டீஸ்.
டேஸ்ட் அடுக்கு வேற.
ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் டேஸ்ட் எப்படி இருக்கு?
வேற லெவல், செம டேஸ்ட்.
இது ரொம்பவே டேஸ்டா தித்திப்பா இருக்கு சுட்டீஸ். நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி மரத்தில் மாம்பழம் வளர்ந்துச்சுன்னா நீங்களும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏய், செம்ம டேஸ்டாக இருக்கு. சுட்டீஸ், எங்களுக்கு இந்த மாதிரி மரத்துல இருந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? சுட்டீஸ், நாங்கள் நிறைய மாம்பழம் சாப்பிட்டோம். உங்களுக்கும் மாம்பழம் பிடிக்கும்னா எங்கள் சுட்டீஸ் அஃபிஷியல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.